ஓம் சாந்தி. நான் சதா குஷியில் நடனமாடும் ஆத்மா. நான் வெற்றி சொரூப ஆத்மா. நான் குறைவாக மற்றும் இனிமையாக பேசும் ஆத்மா. தந்தையினுடைய சக்தியை அடைவதற்காக நான் மணமுள்ள மலராக ஆகின்றேன். அதிகாலையில் எழுந்து நினைவில் அமர்ந்து அன்போடு தந்தையிடம் இனிமேலும் இனிமையாக நான் பேசுகின்றேன். நான் மிகவும் இனிமையாக இருக்கின்றேன். நான் சேவையைத் தவிர வேறு எதுவும் என்னுள் இருக்காமல் பார்த்து கொள்கின்றேன். நான் மிகவும் அன்போடு தந்தையை நினைக்கின்றேன். குஷியில் ஆனந்த கண்ணீர் என்னுள் பெருகுகின்றது. ஆகையினால் தந்தையும் என்னை அன்போடு நினைக்கின்றார். சரீரம் நினைவிற்கு வரும்போது ஆத்மாவும் நினைவிற்கு வருகின்றது. சரீரம் இல்லாமல் ஆத்மாவை நினைக்க முடியாது. தந்தையின் பார்வை மலர்களை நோக்கி போகின்றது. நினைத்தல் என்பது சக்தி கொடுத்தலாகும். குழந்தைகளாகிய நாம் மிகவும் யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாள் வரும். நான் தந்தைக்கு உதவியாளராவதால் உயர்ந்த பதவியை பெறுகின்றேன்.
நான் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருப்பதால் பிராமணனிலிருந்து மாறி தேவதையாக ஆகின்றேன். இறைவன் தந்தையாகவும் ஆசிரியராகவும் இருக்கின்றார். இந்த படிப்பின் சக்தியால் நான் பதவி அடைகின்றேன். இது நினைவினுடைய பாடமாகும். மேலும் படிப்பினுடைய பாடமாகும். முக்கியமானது யோகம் மற்றும் படிப்புதான். இதுவே ஞானம் மற்றும் விஞ்ஞானமாகின்றது. தந்தை எங்கு வந்து சொல்லிக் கொடுக்கின்றாரோ இதுவே ஞான விஞ்ஞான பவனமாகும். ஞானத்தினால் நமக்கு சிருஷ்டியினுடைய அறிவு கிடைக்கின்றது. விஞ்ஞானம் என்பது நான் யோகத்தில் இருப்பதாகும். அதனால் நான் தூய்மையாகின்றேன். மேலும் என்னுள் உள்ள பூதங்கள் ஆத்ம அபிமானி ஆவதால் வெளியேறுகின்றது. நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தை சார்ந்தவர்கள். ஏணிப்படியில் மேலே சென்று கொண்டிருக்கின்றோம். ஞானத்தின் ஒரு துளியினால் அரைக்கல்பத்திற்கு ஏறிவிடுகின்றோம். கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியத்தை தந்தைதான் புரிய வைக்கின்றார். இதுதான் கல்பத்தின் சங்கமயுகமாகும். உண்மை என்ற படகு ஆடலாம், ஆனால் மூழ்காது. நான் உண்மையாக இருப்பதால் என்னுடைய ராஜ்யத்தில் நடனமாடுகின்றேன்.
தந்தைதான் சத்தியமானவர். நானும் சத்தியமாக இருக்கின்றேன். ஆத்ம உணர்வு மற்றும் தேக உணர்வில் ஏற்படும் விஷயங்கள் சங்கமயுகத்தில்தான் இருக்கின்றது. அமைதியின் கடல் ஒரு தந்தைதான். அவர்தான் நம்மை கூடவே அழைத்துச் செல்கின்றார். நான் எங்கே சென்றாலும் பேட்ஜோடு இருக்கின்றேன். தந்தை இந்த பேட்ஜை நமக்காகவே உருவாக்கியிருக்கின்றார். தந்தை ஏழை பங்காளனாக இருக்கின்றார். நமக்கு முதல் வாரிசு சிவத்தந்தைதான். தானம் கொடுப்பதால் கிரகணம் விலகிவிடுகின்றது. தந்தை நமக்கு அழியாத இரத்தினங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் அதை அனைவருக்கும் கொடுக்கும் பொழுது பாரதம் மற்றும் முழு உலகிலும் உள்ள ராகுவின் கிரகணம் விலகிப்போய் விடுகின்றது. மேலும் பிரகஸ்பதி திசை வந்து விடுகின்றது. தந்தை நம்முடைய பழையவற்றை எடுத்துக்கொண்டு நம்மிடமுள்ள புதியதாக கொடுக்கின்றார். சதா குஷியில் நடனமாடுவதற்காக நான் உண்மையான தந்தையிடம் எப்போதும் உண்மையாக இருக்கின்றேன். நான் எதையும் மறைக்காமல் இருக்கின்றேன். தந்தை கொடுக்கின்ற அழியாத ரத்தினங்களை நான் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கின்றேன். கூடவே சிவத்தந்தையை எனது வாரிசாக ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் நான் அர்ப்பணம் செய்கின்றேன்.
பிந்து மற்றும் துளியின் மகத்துவத்தை புரிந்து எனது சிரேஷ்ட ஸ்திதியை உருவாக்கக்கூடிய வெற்றி சொரூப ஆத்மா நான். குறைவாக மற்றும் இனிமையாக பேசும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.